நியாயம்தானா? தரைக்கடை வியாபாரிகளை அழிக்க நினைப்பது நியாயம்தானா? கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாநகராட்சி நிர்வாகத்தை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வெண்டிங் கமிட்டி அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வெண்டிங் கமிட்டி அதிகாரிகளை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
வியாபாரிகளை அப்புறப்படுத்த நினைக்கும். தரைக்கடை வியாபாரிகளை அப்புறப்படுத்த நினைக்கும் வெண்டிங் கமிட்டியை கண்டிக்கின்றோம்.
வெண்டிங் கமிட்டியை கண்டிக்கின்றோம்.
போராட்டம் இது போராட்டம். தரைக்கடை வியாபாரிகளின் மாபெரும் உண்ணாவிரத அதை கண்டு அஞ்ச மாட்டோம்.
இந்த போராட்டம் வாயிலாக நீங்கள் என்ன உங்களுடைய கோரிக்கைகள் என்ன வச்சிருக்கீங்க?
அதாவது இந்த போராட்ட வாயிலாக எங்களுடைய இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கக்கூடிய முதன்மையான கோரிக்கை என்பது வெண்டிங் கமிட்டி என்று ஒரு பேரை வச்சு அதற்கு ஒரு தேர்தலை வச்சு வியாபாரிகளை அகற்றுவதற்கான முழுமையாக இந்த அரசு ஏற்படுத்திருச்சு.
இப்படி பாருங்க, மேலே பாருங்க.
அதற்கு மாநகரமும் இந்த வெண்டிங் கமிட்டியுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட பொறுப்பாளர்களும் ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லி நேற்றைக்கு போன வாரம் தெப்பக்குளத்தை சுற்றி இருக்கிறவங்களை பூராமே அகற்றி விட்டு அவங்களுக்கு ஒரு மாற்று இடம் கொடுத்திருக்கிறாங்க. இன்னும் அது முழுமை பெறாமல் இருக்கிறது. அதே போல என்எஸ்பி ரோட்ல குறிப்பாக கோட்டவாயில் இருக்கக்கூடிய வியாபாரிகளை அகற்றுவதற்காக முழுமையாக திட்டம் போட்டுக்கிட்டு என்எஸ்பி ரோடுங்கிறது வந்து இந்த வரைக்கும் நீதிமன்ற உத்தரவோ உத்தரவுகளின் அடிப்படையில் என்எஸ்பி ரோட்ல இருக்கிற வியாபாரிகளை அகற்றுங்கிறது எந்த இது செயலும் கிடையாது. அந்த அடிப்படையில் மொத்தமும் எடுக்கணுங்கிறது தான் இவங்களுடைய நோக்கமா இருக்கிறது. குறிப்பா காலகாலமாக என்எஸ்பி ரோட்டு வியாபாரிகளை அகற்றுவதுதான் இந்த அரசுடைய திட்டமாக இருக்குது. இந்த வியாபாரிகள் பலமுறை போராடி போராடி குறிப்பாக 2000ல 2002ல ஒரு தோழர் இறந்திருக்கிறார். வியாபாரிகளுக்கான பாதுகாப்பு தேடித்தர அளவுக்கு உயிர் நீத்திருக்கிறார். அந்த வகையில மீண்டும் மீண்டும் இந்த போராட்டம் பல்வேறு வகையில் நடந்துகிட்டு இருக்குது. இந்த போராட்டத்தினுடைய இறுதி கோரிக்கை எங்களுடைய என்னன்னு சொன்னீங்கன்னா, என்எஸ்பி ரோட்டு வியாபாரிகளை அகற்றாதீங்க. அவங்க வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துல உத்தரவாதமா நீங்க கார்டு கொடுத்திருக்கிறீங்க வியாபாரிகள் அங்கீகரிச்சு நீதிமன்ற உத்தரவின் பேர்ல கூட சில கடைகள், பெரும்பான்மையான கடைகள் வச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அவங்கள வாழ்க்கையை நடத்த விடுங்க என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை நாங்கள் பல்வேறு மாவட்ட ஆட்சியரிடமும் மாநகர ஆணையரிடமும் நாங்கள் கோரிக்கை வச்சிருந்திருக்கிறோம். மற்றும் எங்க நாங்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகள், அரசியல்வாதிகளுக்கு வரைக்கும் நாங்கள் கோரிக்கையில கொண்டு போயிருக்கிறோம். ஆனால் எதுவுமே செவிசாய்க்கல. எங்களுடைய போராட்டம் கடைசியில் இப்படி வீதியில வந்து உண்ணாவிரத போராட்டமா நாங்கள் அறிவித்திருக்கிறோம். காலையிலிருந்து தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். காவல்துறை இப்பொழுது எங்களுக்கு வந்து ஒத்துழைங்க, இந்த இடத்துல அமர்வதற்கு இதை விட உங்களுக்கு நாங்கள் நேரம் கொடுக்க முடியாது, அதிகாரிகள் ஒத்துழைக்கலன்னு சொல்லியிருக்கிறாங்க. காவல்துறையில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சின்ன ஒரு மனசாட்சி கூட அதிகாரிகளுக்கு, நாங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு, நாங்கள் தேர்ந்தெடுக்கப்படாத அதிகாரிகளுக்கு எல்லாத்துக்குமே ஒரு உரிமையே இல்லை. இந்த உரிமையை நாங்கள் பெறுவதுன்னு சொன்னா எந்த வகையில் நாங்கள் உச்சத்தில் போய் போராடுவோம்? நாங்கள் இந்த போராட்டத்தில் காவல்துறை கிட்ட நாங்கள் ஒத்துழைக்காம இருக்கிறது இதுவரைக்கும் இருக்கிறோம். காவல்துறை கடுமையாக எங்களுக்கு நடக்கணும்னு ஆசைப்பட வேண்டாம். நீங்கள் அரசாங்கம் சொன்னீங்கன்னா நாங்கள் அந்த அடிப்படையில் எங்கள் தோழர்கள் இன்னும் முடிவு வரல, அந்த முடிவின் அடிப்படையில் நாங்கள் கைதாகுவோம். கைதாகி கூட நாங்கள் மண்டபத்தில் போய் நாங்கள் சாப்பிட மாட்டோம், எது செய்ய மாட்டோம், ஒத்துழைக்க மாட்டோம். எங்களுக்கு முழுமையான அதிகாரிகள் வந்து நீங்க ஒரு உத்தரவை சொல்லணும். அந்த வகையில் இந்த போராட்டத்தை நாங்கள் முடிச்சுக்கிறோம்.
பொதுமக்கள் தரப்புல என்ன சொல்றாங்க உங்களுக்கு ஆதரவா சொல்றாங்க?
பொதுமக்கள் தரப்புல எப்பொழுதுமே எந்த எதிர்ப்பும் கிடையாது வியாபாரிகளுக்கு. அவங்களுக்கு நன்மையான இடம் தானேங்க இது பூராமே. இதுதான் இந்த இடத்துல அழகு. வியாபாரிகள் பல்வேறு வகையில கையில பொருளை வச்சுக்கிட்டு பாக்குறதுக்கு அழகா இருக்கிறாங்க. ஒரு பொம்மையை செஞ்சுட்டு ஒரு இயற்கையான செடியை விட்டுட்டு ஒரு செயற்கையான குரோட்டன்ஸை வாங்கி வச்சு அது அழகா? இதுதான் அழகு. உச்சநீதிமன்றமே சொல்லியிருக்குது, இந்தியாவினுடைய அழகு எங்க இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த தரைக்கடை வியாபாரிகள் தாண்டா இந்தியாவினுடைய அழகு அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த அடிப்படையில் இந்த அழகையெல்லாம் அப்புறப்படுத்திட்டு வேற என்ன செயற்கையா செய்ய போறாங்கன்னு தெரியல. முதலாளிகளுக்காக மாரடிக்கிறாங்க, வியாபாரிகளுக்காக செவிசாய்க்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் குரல் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.